உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு Raghu kethu peyarchi பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மகர ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் uthradam, thiruvonam, avittam நட்சத்திர அன்பர்கள். இந்த மகர ராசி அப்படின்னாவே உழைப்பால் உயரக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். பார்த்தீங்கன்னா மனதளவிலும் உடல் அளவிலும் மிக மிக வலிமையானவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அதனால தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டத்தை வந்தாலும் அதெல்லாம் தாங்கிக்கிட்டு அப்படியே என்ன சொல்லுவாங்க, ரைட் ஹேண்டில் பிரச்சனையை பார்த்துக்கிட்டு லெஃப்ட் ஹேண்டில் அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு இருக்குன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு தான் இருக்குது. அந்த மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் 18ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் ராகுவும் 8ஆம் இடத்தில் கேதுவும் பயணிக்க போகிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பாசிட்டிவ்ஸ், சில சில நெகட்டிவ்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்ப்போம். இந்த 2ஆம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் ராகு வருவது மிக மிக சிறப்பு. பெரிய லெவல்ல பணம் வரும். முதல்ல மகர ராசி என்பவர்களுக்கு பிரச்சனையே எங்கன்னு கேட்டீங்கன்னா பண பிரச்சனை தான். பணம் மட்டும் வந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன் சார், எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா வேலை இல்லாமல் போயிடுச்சு. இருந்த வேலையை விட்டுட்டு வேலை தேடிருப்பீங்க, வேலை இல்லாமல் இருந்திருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நெருக்கடியின் காரணமாக வேலையை விட வேண்டிய சூழ்நிலை. சில பேருக்கு இயற்கையாகவே கம்பெனி மூடிட்டாங்க சார், நான் என்ன சார் பண்ணுறது, வேறு வழி இல்லை. ஆனால் வேறு இடத்துல முயற்சி பண்ண எனக்கு கிடைக்கல, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல, என்னுடைய படிப்பு கிடைக்கல, என்னுடைய சம்பளம் ஏற்கனவே வாங்கின சம்பளத்துக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். வேலை மாற்றம் உறுதியாக உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு, நீண்ட நாளாக வேலை இல்லாதவர்களுக்கு உங்கள் தகுதிக்கு தகுந்த மாதிரி வேலை இல்லைன்னு நினைக்கிறவர்களுக்கு வேலை வாய்ப்பு வரும். அதனால் உங்களுடைய ஹவுசிங் லோனு, பர்சனல் லோனு எல்லாமே திருப்பி கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அதெல்லாம் ரிவைவ் ஆகிடும், கவலைப்படாதீங்க. நிறைய பேர் ஹவுசிங் லோன் கட்ட முடியாமல் வீடு விற்க வேண்டிய சூழ்நிலை, கார் லோன் கட்ட முடியாமல் காரை விற்க வேண்டிய சூழ்நிலை தான் இது மாதிரிலாம் நடந்திருக்கும். அந்த உறவுகளுக்கு மத்தியில் ஒரு அசிங்கப்படுற மாதிரி அவமானப்படுற மாதிரி சூழ்நிலைகள் வந்துடும். நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி தான் சார், நான் வீடு ஹவுசிங் லோன் வாங்கி கட்ட முடியாதனால பேங்க்லேருந்து இந்த அவ்வளோ டார்ச்சர், அவ்வளோ தப்பு தப்பாக பேசி என்ன மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டேன். அப்போ பணம் இல்லாதவனுக்கு இந்த உலகத்தில் வேலையே இல்லையா? அப்போ வந்து உறவுகள்லாம் வேஸ்ட்டாக, உறவுகள்லாம் எந்த ஒரு ஹெல்ப்புமே பண்ணலை, அம்மா அப்பா கூட திரும்பி பார்க்கல, என்ன கூட பிறந்தவங்களாம் கூட மதிக்கலை, என்னை ஒழுங்காக கவனிக்கலை, நான் நிறைய உதவிகள் அவங்களுக்காக செஞ்சேன். அதெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய நேரம் தான். நேரம் சரியில்லாத போது நம்மளுக்கு நல்லா கூட இருக்கவங்க கூட நாம் அவங்களால உதவி பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கும். அது வேணால் நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் சார், என் ஃப்ரெண்டெல்லாம் நல்லா தான் இருந்தான், எனக்கு நேரம் சரியில்லாமல் தான் அவனும் ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டான், கடைசியில் அவனாலையும் உதவி பண்ண முடியல.
லைவாக பார்த்துட்டேன், அதெல்லாமே நேரம் சரியில்லைனா எவ்வளோ பாதிப்பு வரும்னு நான் கண்கூட பார்த்துட்டேன்னு சொல்லக்கூடியவர்கள் தான் அந்த மகர ராசி என்பது. அதே போல் தொழிலில் மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய பிரச்சனை, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு எவ்வளோ பிரச்சனை. நிறைய பேருக்கு தொழிலில் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு. தொழில் இல்லைன்னா உறவுகளில், அதாவது மனைவி மூலமாக, கணவர் மூலமாக, குழந்தைகள் மூலமாக பிரச்சனைலாம் சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீரும். அதே போல் தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். பணம் வர வேண்டிய இடத்துல பணம் வரும். என் பணம் வந்துட்டாவே போதும் சார், எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, எனக்கு அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது, நான் அதனால் மற்றவங்களுக்கு கொடுக்க முடியல, நான் போய் யார்ட்டையும் பேச முடியல, கத்த முடியல, சண்டை போட முடியல, ஆனால் எல்லாரும் எனக்கு பணம் கொடுத்தவங்களாம் என்னை டார்ச்சர் பண்ணி கிழிச்சு எடுத்துட்டாங்க, முடியவே முடியல சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு ஒரு பெரிய பண வரவுகள் உண்டு. பேங்க் லோன் மூலமாக, தெரிஞ்சவங்க மூலியமாக, இல்லை வரவேண்டிய பணம் மூலமாக, நீண்ட காலமாக வராத பணங்கள் எல்லாமே வரக்கூடிய அமைப்பை அந்த ராகு பகவான் கொடுப்பாரு. அதே போல் இந்த இரண்டாம் இடத்துல கூடிய ராகு கொஞ்சம் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாமல் ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துல கூடிய ராகு சிறப்பு. அதுமாதிரி குடும்பத்தில் பிரிஞ்சவங்களாம் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு, அதில் ஒன்றும் பிரச்சனை வராது. அதே போல் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீண்ட காலமாக இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு உண்டு. என்னென்னா இந்த ரெண்டாம் இடத்துல ராகு வரும்போது கொஞ்சம் வரன் மட்டும் கொஞ்சம் பார்த்து சேர்க்கணும். ஏன்னா இந்த ரெண்டில் இருக்கக்கூடிய ராகு எட்டில் இருக்கக்கூடிய கேது கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்களை புதுசாக திருமணம் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய வாய்ப்பு வரும். அந்த வாய்ப்பு வரும்போது பார்த்தீங்கன்னா சில தவறான முடிவுகள் மூலமாக ஒரு வரனை தேர்ந்தெடுக்கக்கூடிய முயற்சிகள் செய்வீங்க. அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டிங்கன்னா பெரிய பிரச்சனைகள் வராது. ஜாதகம் பார்த்துங்க, ஃபேமிலி பேக்ரவுண்ட்லாம் செக் பண்ணிங்க. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை இந்த வரன் சரியா நம்மளுக்கு நம்முடைய சமூக சூழ்நிலைக்கு தந்தா போல் நம்மளுடைய ஃபேமிலி ஸ்டேட்டஸ்க்கெலாம் ஓகேவான்னு பார்த்துங்க. காதல் செய்யக்கூடியவர்களுக்கு காதலில் வெற்றி, அதேமாதிரி காதல் திருமணத்தில் முடிவதற்கான வாய்ப்பு, பிரேக்கப் ஆனவங்களாம் சேர்ந்து இருக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை, பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். அதே போல் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளிநாடு சம்பந்தமான யோகத்தை எட்டாம் இடத்துல கூடிய கேது கண்டிப்பாக கொடுக்கும். நீண்ட காலமாக வெளிநாடு ட்ரை பண்ணிக்கூடியவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்பு, படிக்கக்கூடியவர்களுக்கு வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்பு. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஆர்இ டோஃபெல்லாம் எழுதி ஃபெயில் ஆகிருப்பீங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிடைக்காதனால நம்மளுக்கு கிடைக்காது போல இருக்குது ஃபாரின்லாம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள்லாம் இருக்கும். அவங்களாம் திருப்பி ஒரு ட்ரை பண்ணுங்கள், 100% இந்த வாட்டி கிடைக்கும். நீங்கள் போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இல்லை சார் ஃபாரின்லலாம் சில பிரச்சனையெல்லாம் போயிட்டுருக்கு, எங்கே சார் ஃபாரின் வேலைலாம் இனிமேல் யோசிக்க முடியாது சார். அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, சரிங்களா? ஒவ்வொரு காலகட்டத்திலும் நேரம் தான் ஒரு முக்கியமான வேலையை செய்யுது. அந்த நேரம் நல்லா இருக்கும். நிறைய பேர் ஃபாரின் போயிட்டு தான் இருக்காங்க, போகாமலாம் இல்லை.
நீங்கள் வேணால் போய் பாருங்கள், வீசா கவுன்சிலேட்லாம் போய் பாருங்கள். அங்கெல்லாம் ஃபாரினுக்கு ஸ்டாம்ப் ஆகி வீசா வந்துட்டு தான் இருக்குது, வராமலாம் இல்லை. நம்மளாம் நினச்சிக்கிறோம் நம்மளுக்கு கிடைக்காது செய்யாதுன்னு, அவ்வளோதான் தவிர அதற்கான முயற்சிகள் செய்யக்கூடியவர்களுக்கு வெற்றி இருக்குது. அதனால் சொல்கிறோம், அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. அதே போல் வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு நிறைய மனம் மாற்றம், மன ரீதியான மாற்றங்கள், உடல் ரீதியான மாற்றங்கள் நல்லா இருக்கும். அதே போல் நிறைய வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்புகள், வேலையிலிருந்து நெருக்கடியிலேருந்து நிவர்த்தி, அங்கேயே ஏதாவது கொஞ்சம் பணம் வர வேண்டியிருக்கு, செய்ய வேண்டியிருக்குன்னா அதெல்லாம் வரத்துக்கான சூழ்நிலைகள், ஒரு ஃபினான்ஷியல் பிரேக் டவுன் வந்து அங்கே அதுலேருந்து வெளில வருவீங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் இருக்கவங்களாம் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிகிட்டு இருக்கீங்க. வெளிநாட்டில் இருக்கவங்களாம் சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பணம் சில பேர்கிட்ட கொடுத்து வர முடியாமல் இருக்குது. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சிலாம் இந்த மாதிரி பணத்தை இழந்தவங்க நிறைய பேர். அதெல்லாம் எப்படி சார் சம்பாதிக்கிறது? அதெல்லாம் சம்பாதிச்சிருவீங்க. நேரம் காலம் தான், எப்படி போச்சோ அதே மாதிரி திருப்பி வரும். எப்படி வந்ததுனால தானே அதில் இன்வெஸ்ட் பண்ணீங்க, அதானே போயிருக்கோம். திருப்பி அதே மாதிரி வருமா இல்லையா? கண்டிப்பாக வரும். கொஞ்சம் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. அதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உறுதியாக உண்டு. அதே போல் நீண்ட காலமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டவங்க கொஞ்சம் உடம்பை பார்த்துக்கணும். ஏன்னா இந்த 2ஆம் இடத்துல ராகு வர்றது உடல்நிலை சார்ந்த விஷயங்களை, 8ஆம் இடத்துல கேது வர்றது உடல்நிலை பாதிப்புகளை கொடுக்கும். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு மூட்டு பிரச்சனைகள் நிறைய இருக்கும். மூட்டு வலி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் அந்த பிரச்சனை இருக்கும். பெண்களுக்கு கர்ப்பப்பை கோளாறு, ஆண்களுக்கு வயிறு, அதேமாதிரி ஹார்ட்டு ப்ராப்ளம், பிபி, சுகரு, அதேமாதிரி நிறைய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வயிறில் நிறைய அல்சரு, அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி இதெல்லாம் வந்திருக்கும். அவங்கெல்லாம் கொஞ்சம் உடல்நலத்தை பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மற்றபடி பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சி உடல் நலத்திலையும் உறவுகளை சில பிரச்சனைகளும் தவிர பொருளாதார சம்பந்தமான, வேலை சம்பந்தமான, தொழில் சம்பந்தமான விஷயங்களை மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகளையும் மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான சூழ்நிலையும் ஒரு நிம்மதி பெருமூச்சையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்கும். தசாபுத்தி மட்டும் பார்த்துங்க. நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு ராகு தசை இல்லை குரு தசை நிறைய பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இந்த குரு வந்து 3ஆம் அதிபதி 12ஆம் அதிபதினால நிறைய பேருக்கு நிறைய காசு விரயங்களை கொடுத்துருக்கு. ராகு சொல்லவே வேண்டாம், உங்களுடைய தீய வினை நல்வினைக்கு தகுந்தாற்போல் மாறுது. அந்த தீய வினைன்னு சொல்லும்போது உங்களோட முன்னோர்களுடைய வினையாக கூட இருக்கலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த பிரேத சாபம், பித்ரு தோஷம்லாம் சில பேருக்குலாம் இருக்கும்போது, பெண்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லாம் இருக்கும்போது அவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியல. அவங்களாம் அவங்க சுயஜாதத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் ராகு கேது நல்ல இடத்துல இருக்கும்போது நம்ம சொன்ன தீய பலன்கள் நல்ல பலன்களாக மாறலாம். அதே போல் இந்த ராகு கேது தசை, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ராகு கேது தசை அது மாதிரிலாம் இருந்தால் கொஞ்சம் பார்த்துக்கிறது சிறப்பு. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டுனா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவர்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், அதில் பார்த்தீங்கன்னா கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதக பலன் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள் எப்படி பார்க்கறது, திருமண பொருத்தம், வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.